வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இரவு 7:30 மணிக்கு விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற சீரியல் தான் chinna marumagal சீரியல். இந்த சீரியலில் தான் முக்கியமான நடிகை இப்போது மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சின்ன மருமகளில் இவ்வளோ நாளாக வசந்தி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் தாமரை செல்வி அவங்க. இவங்க முன்னாள் பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டாக இருந்து இப்போது chinna marumagal சீரியலில் ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் இப்போது இவங்க திடீர்னு chinna marumagal சீரியல்லேருந்து விலகிட்டாங்க. இவங்க விலகினதுக்கான காரணம் எதுவும் இப்போ வரைக்குமே நமக்கு தெரியல. இந்த நிலையில் chinna marumagal சீரியலில் தாமரை அவங்களுக்கு பதிலாக வசந்தி கதாபாத்திரத்தில் ரீஹானா அவங்க நடிக்க இருக்காங்க. இதை அஃபீஷியலாக அவங்களே தன்னோட சோசியல் மீடியாவில் சொல்லி எனக்கும் இந்த கதாபாத்திரத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ரீஹானா அவங்க இதுக்கு முன்னாடி பொன்னி, பாண்டியன் ஸ்டோர்ஸ்னு சில சீரியல்கள் நடிச்சிருந்தாலும் chinna marumagal சீரியலில் வசந்தி கதாபாத்திரத்தில் இவங்க ரொம்பவும் நல்லா நடிப்பாங்கன்னு நாம் எதிர்பார்க்கலாம். ரீஹானா அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.